நீ என்ன வேலைக்குப்பா வந்திருக்க? ஹோட்டல் சூப்பர்வைசர் வேலைக்கு சார். சரிப்பா, ஒரு கரண்டி மாவில் தான் இட்லியும் சுடுறீங்க, அதே கரண்டி மாவில் தான் தோசையும் சுடுறீங்க, ரெண்டுக்கும் பெரிய விலை வித்தியாசம் சரியான்னு ஹோட்டலுக்கு வர கஸ்டமராக நான் கேட்குறேன், அதுக்கு உன்னோட பதில் என்னப்பா? சார், உங்கள் சொந்த ஊர் இது? விருதுநகர். சென்னையிலேருந்து விருதுநகருக்கு எப்படி போவீங்க? காரில் தான். ஒவ்வொரு ட்ரிப்புக்கும் சொந்த ஊருக்கு காரில் போனால் 8 டோல்கேட்டுக்கு பணம் கட்டணும், அதுக்கு குறைஞ்சது 500 வேணும். 30 லிட்டர் பெட்ரோல் அடிக்கணும், அதுக்கு 3000 வேணும். இதே செலவை திரும்ப வரும்போது செய்யணும். அப்புறம் காரை ஓட்டுற டிரைவர் தூங்காமல் பார்த்துக்கணும். மீறி எங்கேயாவது போய் இடிச்சிட்டா போலீஸுக்கு பதில் சொல்லணும். இது தவிர காருக்கு வருஷா வருஷம் இன்சூரன்ஸ் கட்டணும், மாதம் மாதம் மெயின்டெனன்ஸ் விடணும். டிரைவர் வீட்டில் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு காதை சொறிவான், அதுக்கு அழணும். இவ்வளையும் செய்கிறதுக்கு பதில் ரயிலுக்கு வெறும் 190 ரூபா தான். டிரைவர், போலீஸ், இன்சூரன்ஸ், டோல்கேட் எவனுக்கும் பதில் சொல்ல வேண்டியதில்லை. அதுலேயே நீங்கள் போயிட்டு வரலாமே, அதை விட்டுட்டு எதுக்கு அவ்வளோ செலவு பிடிக்கிற காரில் போகிறீங்க? பாருப்பா, புல் அரிக்குது. இனிமேல் எங்கள் ஹோட்டல் அத்தனைக்கும்